அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இனிமேல் கடக ராசியினரின் ஆட்டம் ஆரம்பம், குரு பகவான் பெயர்ச்சி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக கடகராசியாக நீங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் ஞானத்தை கண்டிப்பாக கொடுக்கிறார் குரு பகவான். அதாவது பன்னிரெண்டாவது வீட்டில் பெயர்ச்சியாகி ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அங்கேயே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அங்கேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த பயிற்சியின் போது குரு உங்கள் ராசியிலிருந்து நான்காவது வீடு, ஆறாவது வீடு மற்றும் எட்டாவது வீட்டில் பார்வை செலுத்துவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக வேலை சார்ந்த பணிகளில் பல்வேறு சவால்களை சந்திக்க நேரிடுகிறது. உங்கள் பணியிடத்தில் சில புதிய நிகழ்வுகள் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த கட்டத்தை கடக்க உங்களுக்கு அதிக பொறுமை தேவை என்பதை அறிந்து கொண்டு செயல்பட வேண்டும். உங்கள் அலுவலக நிர்வாகத்துடன் நல்லுறவை வைத்துக் கொள்வதுதான் சிறப்பம்சத்தை தர வல்லது. இது உங்கள் வளர்ச்சிக்கான முன்னேற்ற பாதைக்கு வழிவகுக்கும். முக்கியமாக மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து நடக்க வேண்டும். ஏனெனில் அவர்களின் ஆதரவு உங்களுக்கான வாய்ப்புகளை கதவு கண்டிப்பாக திறந்திருக்கிறது. அவர்கள் நம்பிக்கையை பெற நீங்கள் முயற்சி கொண்டே இருக்க வேண்டும். அவர்களின் எதிர்பார்ப்புகளையும் தேவைகளையும் நன்கு புரிந்து கொள்ள உங்களுக்கு கண்டிப்பாக பொறுமை தேவை. நிறுவனத்தின் தேவைகளுக்கு ஏற்ப உங்கள் நோக்கங்களை நீங்கள் சீரமைக்கலாம். இந்த காலகட்டத்தில் சரியான தகவல் தொடர்பு பராமரிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையுடனான உங்கள் உறவு பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். ஆதலால் கண்டிப்பாக மனதில் பொறுமையோடு இருக்க வேண்டும். தவறான புரிதல்கள், மாறுபட்ட கருத்து வேறுபாடுகள் மற்றும் உருவட்ட பழக்க வழக்கங்கள் பிரச்சனைகளை உருவாக்க வல்லது. தீமையான பழக்கங்கள் கண்டிப்பாக ஈடுபடுவது குரு பகவானுக்கு பிடிக்காது. ஆதலால் தீமையான பழக்கம் உடையவர்களை கண்டிப்பாக பாதிப்பார். பொறுமை அவசியம். ஏனென்றால் அதிக பணிகள், குடும்ப கடமைகள் அல்லது நிதி நெருக்கடிகள் போன்றவற்றால் மன அழுத்த சூழ்நிலையில் உருவாகலாம். குடும்பத்தில் குழந்தைகள் மற்றும் வயதான உறுப்பினர்களுடன் இருப்பது மகிழ்ச்சி மற்றும் அரவணைப்பு நிறைந்ததாக இருக்கும். செயல்பாடுகள் மற்றும் உரையாடல்களை பகிர்வது அன்பான நினைவுகளை உருவாக்கும். குடும்ப நபர்களிடையே பிணைப்பு அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும். நீங்கள் பெரிய அளவில் கடன் வாங்காமல் இருந்தால் நீங்கள் பொருளாதார ரீதியான அந்த வளத்தில் நன்றாக இருப்பீர்கள். சேமிப்பு மற்றும் முதலீடுகளை முயற்சி செய்யுங்கள். சில சில சிறிய உடல்நலக் கோளாறுகள் ஏற்படுகிறது. குறிப்பாக தோள்பட்டை வலி மற்றும் வயிற்று புண்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் உடல்நிலை சீராக இருக்கும். முதுகலை பட்டதாரி மாணவர் வெற்றி பெற அர்ப்பணிப்பு உணர்வுடன் படிக்க வேண்டும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர் தங்கள் விசா அனுமதிகளுக்காக காத்திருக்கும் போது பொறுமையாக செயல்பட வேண்டும்.
கடகராசியான நீங்கள் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் சில தடைகள் சந்தித்தாலும் கண்டிப்பாக முன்னேற்றம் காண்பீர்கள். பணியிடச் சூழல் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. எனவே இந்த கட்டத்தில் நீங்கள் பொறுமையாக இருப்பது ரொம்ப அவசியம். அலுவலக நிர்வாகத்துடன் சுமூக உறவு மற்றும் உங்களுடைய முயற்சிக்கு வழிவகுக்கும். இந்த உறவு உங்கள் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமாக அமையும். மேலே வேலை செய்யும் நண்பர்களுடன் கண்டிப்பாக நம்பிக்கை பெற வேண்டும். ஒதுக்குவது மாபெரும் சிறப்பு. அவர்களை மனதில் நினைத்து கொண்டே செயல்பட வேண்டும். உங்கள் அன்பான துணைவி மற்றும் காதலி உறவினர் தவறான புரிதல் மற்றும் மாறுபட்ட கருத்து வேறுபாடுகள் மற்ற பழக்க வழக்கங்களை எதிர்கொள்ள நேரிடும். நீங்கள் உங்களோட அன்றாட பணிகளை இணைந்து மேற்கொள்ளும் போது புரிதலுடன் செயல்பட வேண்டும். பணிச்சுமை, குடும்ப பொறுப்புகள் அல்லது நிதி சிக்கல்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் மன அழுத்தம் ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுமையாக செயல்பட வேண்டும். குழந்தைகள் மற்றும் வயதான உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். அதன் மூலம் குடும்பத்தில் சில அரவணைப்பும் பாசம் பகிர்ந்து செயல்படும். உரையாடல்கள் மற்றும் செயல்பாடுகள் பகிரப்படும் போது இந்த தருணங்கள் இனிமையான நினைவுகளை உருவாக்க உதவுகின்றன. இது குடும்ப உறுப்பினரிடையே பிணைப்பு மற்றும் பலப்படுத்துகிறது. அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது இந்த வாழ்க்கை. அடுத்ததாக கடகத்தினுடைய திருமண வாழ்க்கை என்னவென்றால், குடும்பத்தில் தவறான புரிதல்கள், குழப்பங்கள் அல்லது வாக்குவாதங்கள் இருக்கலாம். சண்டை சச்சரவு பதற்றம் நிறைந்த சூழலை உருவாக்குகிறது. மேலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் சில சிரமங்கள் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பொறுமையாக கண்டி கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வேலை அழுத்தம் மற்றும் குடும்பச் சண்டை போன்ற பல்வேறு காரணங்களால் மனம் அமைதி இல்லாமல் தத்தளிக்கும். ஆகையால் அமைதியாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்களுடைய நிதிநிலை என்னவென்றால், உங்கள் நிதி நிலைமை உறுதியாக இருப்பதையும் காலப்போக்கில் மேம்படுத்துவதையும் நீங்கள் காணலாம். குறிப்பாக நீங்கள் பெரிய அளவிலான கடன்களை வாங்காமல் இருந்தால் நல்ல பலன் தரும். பெரிய அளவிலான கடன்களை தவிர்த்து உங்கள் செலவுகளை வரம்புக்குள் வைத்திருக்க வேண்டும். உங்கள் வளங்களை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இந்த உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளை நிர்வகிக்கும் உங்கள் சேமிப்பை அதிகரிக்கவும் உதவும். செல்வத்தை கட்டி எழுப்ப முதலீடுகளுக்கான வாய்ப்புகளை திறந்திருக்கும். இது எதிர்கால தேவைகளுக்கான பாதுகாப்பான நிதிநிலை அடித்தளத்தை கண்டிப்பாக உருவாக்க வல்லது. உங்கள் நிதி நிலையில் நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுங்கள். உங்கள் தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய கல்வி என்று பார்த்தால் இந்த காலகட்டத்தில் அனைத்து நிலை மாணவர்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற முயற்சி செய்யலாம். பெற்றோரின் எதிர்பார்ப்பு விட அதிகமாக உங்களுடைய மதிப்பெண் இருக்கும். இளங்கலை பட்டதாரிகள் பிரகாசிக்கலாம். முதுகலை மாணவர்கள் கல்வியில் பிரகாசிக்க படிப்பில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். இது அவர்களின் எதிர்காலம் மற்றும் உத்தியோகத்திற்கான பாதையை வடிவமைக்கக்கூடிய காலகட்டமாகும். சிலர் தங்கள் விசா அனுமதிகளுக்காக காத்திருக்கும் ஆராய்ச்சி மாணவர் தங்கள் ஆய்வறிக்கை பணிக்கு ஒப்புதல் பெறலாம். முக்கியமாக உங்களுடைய மருத்துவம் சார்ந்தது என்னவென்றால், நீங்கள் சில சில நோய்களை சந்திக்க நேரிடும். தோள்பட்டை வலி இருக்கும். பெரும்பாலான டென்ஷன் மற்றும் ஸ்ட்ரெயின்ஸ் காரணமாக ஏற்படும். உங்கள் தோள்பட்டை வலியை பற்றி கவனமாக இருங்கள்.
ஏனெனில் அது உங்களுடைய அன்றாட பணிகளை பாதிக்கலாம். உங்களுடைய பாதிக்கக்கூடிய மற்றொரு விஷயம் வயிற்றுப்புண், முக்கியமாக மன அழுத்தம் அல்லது உணவு பழக்க வழக்கத்தால் இருக்கிறது. இந்த வயிற்று வலியை ஏற்படுத்தலாம். இருப்பினும் மற்றபடி உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்களுடைய பரிகாரங்கள் என்னவென்றால், உங்களது வலது கை மோதிர விரல் கருப்பு டூர்மலன் ரத்தினத்தை அணிய வேண்டும். பிரார்த்தனை கதவுக்கு மேல் பழைய குதிரை லாடத்தை பொருத்தவும். மாதம் ஒருவர் செவ்வாய்க்கிழமை என்று சுப்பிரமணிய சுவாமிக்கு அர்ச்சனை செய்யுங்கள். மாதம் ஒருவர் வெள்ளிக்கிழமை என்று லட்சுமி தேவிக்கு பிரார்த்தனை செய்து வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து வெற்றி பாதையும் அமையும். எந்தவித ஜாமீன் கையெழுத்தோ மற்றும் எவருக்கும் முன்னின்று நான் திருமணம் செய்து வைத்துக் கொள்வேன், உங்கள் குழந்தையை நன்றாக அவன் பார்த்து கொள்வான், திருமணம் கண்டிப்பாக செய்து வையுங்கள், இந்த பெண்ணுக்கு இந்த மாப்பிள்ளையை கொடுங்கள், இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பெண்ணை கொடுங்கள், இந்த மாதிரியான பொதுப்படையான எந்த ஒரு விஷயத்திலும் சென்று தலையை உள்ளே விட்டு கொண்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். உங்கள் வாழ்க்கை உண்டு, நீங்கள் உண்டு என இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்தவித ஜாமீன் கையெழுத்தோ எந்த நண்பர்களுக்கு பணம் வாங்கி கொடுப்பதோ இது எல்லாம் உங்களுடைய நிதி நெருக்கடியை பாதிப்படைய செய்யும். ஆதலால் நீங்கள் எவர் ஒருவருக்கும் நீங்கள் உதவி செய்யாமல் இருக்கலாமே தவிர உபத்திரவம் செய்ய வேண்டாம். தீமையான பழக்கங்களில் ஈடுபட வேண்டாம். இது எல்லாமே உங்களுடைய நிதி நெருக்கடியை வலுவாக பாதிக்கும். ஆதலால் கண்டிப்பாக குரு பகவானை மனதில் நினைத்து கொண்டு எந்த ஒரு காரியத்திலையும் நேர்மையுடன் செயல்படுங்கள். உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.